Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. நள்ளிரவு முதல் அதிரடியாக அதிகரிக்கும் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலை. முன்னாள் எம்பியும் அவரது மகனும் கைது. ஆறு துப்பாக்கிகளுடன் இருவர் கைது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு மிக முக்கிய நாள். யாழில் கனரக வாகனம் மோதி ஆணொருவர் பலி. எரிபொருளுக்கான வரிகளை விரைவில் குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை. பளை பகுதியில் உள்ள வீடொன்றில் பெட்ரோல் குண்டு தாக்குதல். பாடசாலை மாணவிகளிடம் சேட்டை, முல்லைத்தீவு போலீஸ் உத்தியோகத்தர் நயப்படைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் காற்றின் தரம் மிக மோசமடைந்து வருவதால் சுவாசிப்பது தொடர்பில் ஏற்படும் உடல் நல பிரச்சினைக்கு உடனடியாக மருத்துவரை நாடுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் சில பிரதேசங்களில் காற்றின் தரம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மட்டத்தில் நிலவுவதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரத்தினபுரி, கெடகன்கமுவ மற்றும் எல்பிட்டிய நகரின் காற்றின் தரம் சிறியளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மட்டத்தில் உள்ளதாக அந்த நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் ஏனைய பகுதிகளில் காற்றின் தரம் நடுத்தர மட்டத்தில் நிலவுவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் சிறிது ஆரோக்கியமற்றதாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அகில இலங்கை உணவகம் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் அனைத்து சிற்றுண்டி சாலை மற்றும் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலையை உயர்த்த முடிவு செய்துள்ளது. தேநீர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவினாலும், பால் தேநீர் ஒன்றின் விலை பத்து ரூபாவினாலும், ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து விலை முப்பது ரூபாயும், சால்ட் ஈஸின் விலை பத்து ரூபாயும் அதிகரிக்கும் என்று சங்க தவிசாளர் கஷன ருக்ஷன் தெரிவித்துள்ளார். அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் உணவக உரிமையாளர்களுக்கு எந்த சலுகைகளும் வழங்கப்படவில்லை என்று அவர் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுள்ளார். உணவகங்களுக்கு தேவையான முக்கிய பொருட்கள் அனைத்தும் விலை அதிகரிக்கும் போதும் அந்த பொருட்களின் விலைகளை குறைக்குமாறு தாங்கள் ஜனாதிபதியிடம் கோரவில்லை என சுட்டிக்காட்டிய அவர், துரதிர்ஷ்டவசமாக நாட்டிலுள்ள உணவகங்கள் மற்றும் உணவகங்களை பாதுகாப்பதற்கு எந்த ஆதரவும் வழங்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார்.
புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகர மற்றும் அவரது மகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக வாகனத்தை வைத்திருந்த குற்றச்சாட்டிலே குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை நாளை மகர நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகரவால் பயன்படுத்தப்பட்ட சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட பிராடோ ஜீப் வண்டி பாகங்களாக பிரிக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆறு துப்பாக்கிகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் கிரானேகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கோரளையாகம மற்றும் ஒல்பத்தியாய அப்பகுதிகளில் நேற்று திங்கட்கிழமை மேற்கொள்ளப்பட்ட இரண்டு சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது மேற்படி இருவரும் கிரானேகம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிரானேகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஒரு வெளிநாட்டு துப்பாக்கியும் ஐந்து உள்நாட்டு துப்பாக்கிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்கள் நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய தேவகிவா மற்றும் டம்புலு கல்மில்லவெவ பகுதிகளை வசிப்பிடமாக கொண்டவர்கள் ஆவர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கிராடேகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் கெக்கிராவ நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வை பற்றி விவாதித்து ஒப்புதல் அளிக்க சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று கூடவுள்ளது. இந்த திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு குறித்து சர்வதேச நாணய நிதிய பணியாளர்களும் இலங்கை அதிகாரிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி மூன்று அன்று பணியாளர் மட்ட உடன்பாட்டை எட்டினர். இந்த நிலையில் நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவால் நிதி வசதி திட்டத்தின் அங்கீகரிக்கப்பட்டதும் இலங்கைக்கு சுமார் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர் நிதியுதவி கிடைக்கும். முன்னதாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்புதல் என்பது திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட அளவுகளுக்கு இணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தல் உட்பட முந்தைய நடவடிக்கைகளை அதிகாரிகள் செயல்படுத்துவதை பொறுத்தது என்று அந்த நிதியத்தின் அதிகாரிகள் கூறியிருந்தனர். அதன்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இலங்கை அரசாங்கம் நேற்று சமர்ப்பித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அரியாலை மாம்பழம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் ஆணொருவர் ஸ்தலத்தில் பலியாகியுள்ளார். குறித்த விபத்தானது இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆணொருவரே உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த குறித்த நபரின் துவிச்சக்கர வண்டி மீது கனரக வாகனம் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் விபத்தினை ஏற்படுத்திய சாரதி யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். எதிர்காலத்தில் எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உரிய முறையில் வரி குறைப்பை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது வழங்கப்படக்கூடிய அனைத்து சலுகைகளும் வழங்கப்பட்டுள்ளன. புதிதாக எந்த ஒரு வரியும் விதிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். பளை பகுதியில் உள்ள வீடொன்றில் இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று நள்ளிரவு கிளிநொச்சி பளை தம்பகாமம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஐயாத்துரை சிவனேசன் என்பவரின் வீட்டின் மீதே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் திட்டமிட்டு பழிவாங்கும் நோக்கில் சொத்தழிவை ஏற்படுத்துவதற்காகவும் குறித்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த நாசகார செயற்பாட்டால் வீட்டின் பல பகுதிகள் தீக்கிரையாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மல்லாவி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மதுபோதையில் சிவிலுடையில் அத்துமீறி நுழைந்து பாடசாலை மாணவிகளிடம் தவறாக நடக்க முயற்சி செய்த நிலையில் நையப்புடைக்கப்பட்டுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர் மது போதையில் முல்லைத்தீவு யோகபுரம் பாடசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து மாணவிகளை மலசல கூடத்துக்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட போது அங்கிருந்தவர்களால் நையப்புடைக்கப்பட்டுள்ளார். பாடசாலை விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று மாலை மூன்று மாணவிகளுடன் இவ்வாறு தவறாக நடக்க முற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிர்ந்து போன மாணவிகள் குறித்த விடயத்தை வெளியே கூறியதன் பின்னர் அங்கிருந்தவர்கள் போலீஸ் உத்தியோகத்தருடன் முரண்பட்டுள்ளனர். அத்தோடு இந்த சம்பவம் குறித்து மல்லாவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள பெற்றோர்கள் குறித்த போலீஸ் உத்தியோகஸ்தர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.